Hi friends, welcome to our channel Chitra's lifestyle Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சுண்டக்காய் வத்தலை வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வத்தக்குழம்பு வைக்கிறதுக்கு மண் சட்டி எடுத்திருக்கேன். மண் சட்டி சூடானோடனே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் சூடானோடனே பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 2 கட்டை அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ குளிர்காலம்தான், பூண்டு வந்து சேர்த்திக்கிட்டா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இது ஒரு 100 கிராம் வெங்காயம் இருக்கும். பூண்டு வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சுண்டக்காய் வத்தல் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இந்த வத்தல் பார்த்திங்கன்னா பழுத்த சுண்டைக்காயை வத்தல் போட்டு எடுத்தது, கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும். அதனால நான் என்ன பண்ணுறேன், காஞ்ச சுண்டைக்காய் கொஞ்சமாக எடுத்து மிக்சியில் அரைச்சி அதை வந்து இந்த குழம்போட சேர்த்தும்போது லைட்டான ஒரு கசப்புத்தன்மையும் இருக்கும். ஏன்னா பழுத்த சுண்டைக்காய் போட்டதுனால குழம்பு இனிப்பாக இருக்கும். அதனால் நான் காஞ்ச சுண்டைக்காயை அரைச்சி நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து அரைச்சி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்த்துக்க தேவையில்லை. வெந்தயத்தூள் பார்த்திங்கன்னா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். இதையும் நல்லா எண்ணெயோடு சேர்த்து வதக்கிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மல்லித்தூளுங்கிறதுனால கலர் கருப்பாக இருக்குது. அதோட வத்தல் குழம்பு தூள் இல்லைன்னா மிளகாய்த்தூள், அதாவது குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள் வீட்டில் அரைச்சது இருந்தால் சேர்த்துக்கோங்க. இதையும் பச்சை வாசம் போக வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு எலும்புச்சம்பழ அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி தண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வச்சு நம்ம எந்த திக்னஸ்க்கு வேணுமோ அந்த திக்னஸ்க்கு சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். குழம்ப கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் குழம்பு சுண்டி வர்ற அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா வெளியிலேயே வச்சுருந்தாலும் டெய்லி ஒரு தடவை சூடு பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு வாரம் வரைக்கும் இந்த குழம்பு வந்து அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் எந்த குழம்பு காய் வந்து நீங்கள் செஞ்சீங்கனாலும் அதை விட்டுட்டு இதே குழம்பை வந்து 2 நாள் 3 நாள் வரைக்கும் கண்டிப்பாக வந்து கேட்பாங்க வீட்டில் இருக்கிறவங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ ஒரு கால் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபி வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை டச் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.